மூவேந்தர் புலிப்படை ஒருங்கிணைத்து நடத்துகின்ற மாவீரன் கள போராளி தீபக் ராஜா அவருடைய இந்த வீரவணக்க நினைவேந்தலில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மூவேந்தர் புலிப்படையுடைய முன்னணி பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய மருதநாட்டு மக்கள் கட்சி சார்பில் முதல் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அன்பான தோழர்களே, தம்பி தீபக் ராஜா அவர்கள் இந்த மண்ணில் உயிரோடு இருந்தபோது அவரை பற்றி பேசுவதற்கான வாய்ப்பு நமக்கு எல்லாம் இல்லாமல் போய்விட்டது. அவரை நம் கண்டுகொள்ளாமல் இருந்ததுதான் இன்று மாவீரனான ஆன பிறகு நாம் பேச வேண்டியிருக்கிறது. இதை ஏன் நான் சொல்கிறேன் என்று சொன்னால், நம்முடைய இளைய தலைமுறை தொடர்ச்சியாக இந்த சமூகத்தின் மீது ஒரு சாதிய எதிர்ப்பின் மூலம் ஒரு ஆதிக்க வர்க்கத்தால் படுகொலைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. ஏன் என்று சிந்திக்கும் முன் தொடர்ச்சியாக இந்த படுகொலை நடக்கிறது. இதை பற்றி நாம் சிந்தித்தாக வேண்டியிருக்கிறது. அன்பான தோழர்களே, கடந்த ஓராண்டுகள் மட்டும் நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் இந்த சாதியத்துக்கு எதிராக களத்தில் நின்று மாண்ட சமூகத்தில் இந்த தேவேந்திர சமூகம் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை செஞ்சது. இந்த சமூகத்தின் மீது தீராப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தீபக் ராஜா அவர்கள் ஒரு படித்த பட்டதாரி, ஒரு அறிவார்ந்து சிந்திக்கக்கூடிய தம்பியாக இருந்திருக்கிறார். அவரை நான் பொது நிகழ்ச்சிகளிலே ஒரு இடங்களிலே அவரை சந்திக்க வாய்ப்பு கிடைத்தது. ஒரு புன்னகை முகத்தோடு ஒரு புன்னகை அரசனாக அவரை நான் பார்த்திருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு மாவீரனை இந்த சமூகம் இழந்திருக்கிறது, ஒட்டுமொத்த பட்டியல் சமூகமும் இழந்திருக்கிறது என்றுதான் நான் சொல்ல வேண்டும். நெல்லை தூத்துக்குடியிலே நடக்கக்கூடிய படுகொலைகளை நீங்கள் உன்னிப்பாக பார்க்க வேண்டும் சொன்னால், அங்கே காவல்துறை செயல்படுகிறதா என்ற சந்தேகம் ஒவ்வொருவருக்கும் எழ தோன்றும். ஒரு காவல்துறையுடைய பாதுகாப்பிலே அழைத்து செல்லக்கூடிய நம்முடைய சிங்காரம் அவர்களை காவல்துறை வாகனத்தை வழிநடத்தி படுகொலை செய்யும் அளவிற்கு அங்கே காவல்துறை மெத்தனை போக்கை நெல்லை தூத்துக்குடியை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். முத்துமன் அவர்கள் சிறையிலே படுகொலை செய்யப்படுகிறார்.
தம்பி தீபக் ராஜா அவர்களை படுகொலை செய்தது ஒரு பட்டப்பகலிலே பத்திற்கும் மேற்பட்டவர்கள் ஆயத்தோடு அங்கே உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். அதை காவல்துறை கண்டுக்காமல் இருக்கிறது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய காவல்துறை அவர்கள் அந்த காக்கி உடுப்பை அணிவதற்கு தகுதியற்றவராக இருக்கிறார்கள் என்பதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்று சொன்னால், தமிழ்நாட்டிலே எளிய மக்களுக்கான ஒரு சாதிய ஒடுக்குமுறையை தொடர்ச்சியாக களத்தில் நின்று அந்த ஆயத்தை இன்று வரை கீழே போடாமல் போராடுகின்ற சமூகம் இந்த தேவேந்திர வேளாளர் சமூகம். அதனால்தான் இந்த இழப்பை அதிகமாக இந்த சமூகம் சந்திக்கிறது. பட்டினத்திலே ஒரு சமூக பிரச்சனை என்று சொன்னால் இந்த பட்டினத்திற்குரிய தோமை இயக்கங்கள் நமக்கு முன்பாக களத்தில் வந்த காலம் உண்டு. அது மெல்ல மெல்ல குறைந்து வருகிறது. அந்த இணைப்பை சரி செய்வதற்காக இந்த மூவேந்தர் புலிப்படை இன்றைக்கு அண்ணன் அரசமுத்துப்பாண்டியன் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் மாவட்ட செயலாளர் கலந்து கொண்டிருக்கிறார். அண்ணன் நாகை திருவள்ளுவர் அவர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கிறார். கனிவர்கள் இந்த பகுதியை கண்டிருக்கிறார். அதற்கு மூவேந்தர் புலிப்படைக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அன்பான தோழர்களே, நான் மேடை ஏறும் பொழுது, மேடையில் அமர்ந்திருக்கும் போது இங்கே இருக்கிற இளைஞர்கள் முகத்திலே ஒரு இறுக்கத்தை பார்த்தேன், ஒரு ஏக்கத்தை பார்க்க முடிகிறது. ஏனென்றால் நாம் இழந்திருக்கக்கூடிய ஒரு மாவீரன் இந்த மண்ணிலே அவன் எதிரியாக முழக்கப்பட்டது இந்த மக்கள் கற்பிக்க வேண்டும் என்று சொன்னார். ஏனென்றால் அவர் படித்த இளைஞன். இந்த சமூகம் சாதிய படுகொலையாக்கும் போது நான் ஆயுதமேந்தி போராடு என்று போராடிய ஒரு இளைஞன் இல்லை இல்லை, இந்த சமூகத்திற்கு ஆயுத கூர்மையை விட பேனாவுடைய கூர்மைதான் தேவைப்படுகிறது என்பதை புரிந்து கொண்டு இறுதி விளக்கமாக இந்த மக்களிடம் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். அதை மறந்து விடக்கூடாது. இந்த சமூகத்துக்கு எதிராக களத்தில் நின்று போராடிய மாவீரர்கள் அத்தனை பேரும் அவர்கள் இறப்புக்கு பிறகு இந்த சமூகம் மிகப்பெரிய எழுச்சியை கண்டிருக்கிறது. ஐம்பதிலே இந்த சமூகம் மிகப்பெரிய ஒரு அரசியல் சூழ்ச்சியோடு இந்த சாதிய எதிர்ப்புக்கு ஆளாக்கப்பட்டிருந்த போது முப்பத்தி மூணு வயதிலே தியாகி இமானுவேல் சேகரன் களத்தில் நின்று இந்த சாதிய எதிர்ப்பு போரில் நின்று மாண்டிருக்கிறார். அவர் மாண்ட பிறகு இந்த சமூகம் மிகப்பெரிய அரசியல் எழுச்சி பெற்றது. ஒரு வீழ்ச்சியில் தான் ஒரு எழுச்சி பெறுவார்கள். தம்பி தீபக் ராஜா வீழ்ச்சியிலே இந்த சமூக இளைஞர்கள் எழுச்சி பெற்றதாக வரலாறு சொல்ல வேண்டும். மூவேந்தர் புலிப்படை இங்கு ஒருங்கிணைந்த இரங்கல் கூட்டத்திலே பங்கேற்று விட்டு சென்று விட்டேன் என்று நின்றுவிடக் கூடாது. தோழர் பாஸ்கரன் போன்றவரும் என்னை போன்றவரும் எளிய மக்களுடைய அதிகாரத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். கோயிலில் உள்ள எங்களுடைய வரலாறு பேசுறாங்க, பரிவட்டத்துக்கு எங்களுக்கு வரலாற்று பேசுறாங்க. இது எதுவுமே நாங்கள் வேண்டாம்னு சொல்லல. இந்த மண்ணிலே பிறந்த ஒவ்வொரு மனித உலகத்திற்கும் ஒரு வரலாறு இருக்கும். இந்த சமூக மக்கள் இந்த மண்ணிலே வாழ்கின்ற ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒரு வரலாறு இருக்கும். அது இல்லைன்னு சொல்ல முடியுமா?
இந்த இன்றைய கால சூழலில் இந்த இளைஞர்கள் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், மனிதநேயத்தோடு நடந்து கொள்ளுங்கள். தோழமையோடு இருக்கக்கூடிய இளைஞர்களை, சமூகத்தை ஏன் ஒரு மனிதநேயத்தோடு நேசிக்க கூடாது? ஏன் அவர்களை நீ புறந்தள்ள வேண்டும்? இந்த சமூகம் அரசியல் எழுச்சியோடு வீரத்தோடு இருந்தும் இந்த சமூகம் அனாதையாக இருக்கிறார்கள், அரசியல் அனாதையாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த சமூகம் எதை கையில் எடுக்க வேண்டும்? புரட்சி அம்பேத்கர் சொல்ல போன்று கற்பை ஒன்று செய் புரட்சி செய் என்று சொன்னார். இந்த கற்பு என்ற வார்த்தையை நீங்க முழுமையாக இருக்க வேண்டும். நீங்க கற்றுக்கொண்டு இல்லை, நீ பிறருக்கு கற்றுக் கொடுக்கும் அளவிற்கு நீ உன்னை வளர்த்துக் கொள் என்று சொல்லியிருக்கிறார். அதனுடைய ஒரு வெளிப்பாடுதான். அதை உள்வாங்கித்தான் தீபக் ராஜா இந்த மண்ணிலே களமாடி இருக்கிறார். இந்த மக்கள், இந்த இளைஞர்கள் மதுவுக்கு அடிமையாக இருக்கிறார்கள். அதை முழுமையாக புரிந்து கொண்டு மது அருந்தாதீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். தம்பி, எந்த அளவுக்கு அரசியல் புரிதல் இருந்தால் இந்த மண்ணிலே இந்த மக்களை பக்குவப்படுத்த வேண்டும். போராட்டத்திற்கு வரும் இளைஞர்களே மது அருந்தாதீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மாவீரனை நாம் இன்றைக்கு இழந்திருக்கிறோம். அன்பான தோழர்களே, இந்த சமூகம் அரசியல் எழுச்சி வருவதற்கு இங்கே யாரும் காரணமாக இல்லை, யாரும் உங்களை தடுக்கவில்லை. இன்றைக்கு இந்த இளைஞர்களை ஒரு அரங்கிலே, ஒரு இடத்திலே ஒரு அரசியல் படுத்துவதற்கு ஒரு மணி நேரம் நிறுத்துவது மிகப்பெரிய சிரமமாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இரண்டு மணி நேரம் தாண்டும் கூட இந்த இளைஞர்கள் பக்குவப்பட்டு அமர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இதுதான் மிகப்பெரிய அரசியல் எழுச்சி. இதை பாஸ்கர் போன்றவர்கள் நாங்கள் என்னை போன்றவர்கள் செய்ய முயற்சி செய்கிறோம். என்னுடைய முயற்சியில் தான் மிகப்பெரிய வெற்றியாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். அன்பான தோழர்களே, நம்முடைய தீபக் ராஜாவுடைய படுகொலையை கண்டித்து தொடர்ச்சியாக பல்வேறு இடங்களிலே ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தினார்கள். எந்த தலைவரும் எந்த பேரும் கல்லெடுத்தீங்கன்னு சொல்லல. அந்த அரசியலுக்கு நான் உங்களை தயார்படுத்த நாங்கள் தயாரல்ல. ஜனநாயக முறையிலே போராடுங்கன்னு சொன்னோம், அந்த தவறான வழிக்கு போகாதீங்கன்னு நாங்கள் சொல்றோம். இங்க சில தம்பிங்க அதை வேலை செஞ்சுட்டு இன்னைக்கு சிரமப்பட்டு இருக்காங்க. அதை தாண்டி இங்க பக்குவமான அரசியலை உங்களுக்கு நாங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டியிருக்கிறது. அதை நீங்கள் உள்ளார உணர்ந்து இந்த மண்ணிலே களமாட என்று சொல்லி பலிபீடங்களில் பலியிடுவது ஆடுகளைத்தான், சிங்கங்கள் அல்ல, புலிகள் அல்ல, வேங்கைகள் என்று சொல்லி நாங்கள் வேங்கைகளாக இருப்போம் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.